கடந்த சில நாட்களாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்து வருகிறோம், எந்த அளவிற்கு தீவிரமான பனிப்பொழிவு காணப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. வரப்போகிற நாட்களிலும் இதே பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்க தான் போகுது. அதில் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையான தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெறும் பதினான்கு டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் பதிவாகி இருக்கிறது. இது கடந்த நாட்களை விட ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு பனிப்பொழிவு நாமக்கல்ல. அதே போல கரூர், சேலம், திருப்பூர் மற்றும் ஈரோட்டிலும் மிக தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக தான் இருக்க போகுது. வரக்கூடிய பிப்ரவரி பதினைந்து வரைக்குமே இந்த கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக நமக்கு இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் சற்று குறைய போகுது. இன்னொரு பக்கம் கோடை காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வரக்கூடிய காலம் கோடை காலமாக இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையில நமக்கு தமிழ்நாட்டில் ஓய்வு கொடுத்தாச்சு. நிறைய பேர் இன்னும் எங்களுக்கு வந்து பருவமழை தீவிரமாகுமா அப்படிலாம் கேட்குறீங்க. பருவமழை கிடையாது. தமிழ்நாட்டில் பருவமழை முடிஞ்சாச்சு. அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பருவமழை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரப்போகிற நாளில் வானிலை எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். தமிழ்நாட்டில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக அதிகரிக்க தொடங்கிறோம். அடுத்த மாதத்தில் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சற்று வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் கணிசமாக அதிகரிக்க தொடங்கி மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து வெயிலுடைய தீவிரம் மேலும் அதிகரித்து ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதங்கள் வரைக்கும் நீடிக்கும். பொதுவாக நிறைய பேர் வந்து கோடை காலம் அப்படின்னா மே மாதங்கள் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜூன் மாதங்கள் வரைக்கும் அந்த கடும் வெப்பம் அப்படிங்கிறது நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களிலும் தொடர்ச்சியாக அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் இந்த இடைப்பட்ட நாட்கள் நிறைய இடங்கள்ல நமக்கு வெப்பசலன இடி மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் கோடை காலத்துல. வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை இன்னொரு பக்கம் கோடைக்காலம் கோடைக்காலம் மட்டும் இல்லை, வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். மே மாத இறுதியில இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமாக தொடங்கும். படிப்படியாக தமிழ்நாட்டில் ஜூன், ஜூலை மாதங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகிரும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து கவலைப்பட தேவையில்லை. நிறைய மாவட்டங்கள் மழை பற்றி கேட்டிருந்தீங்க. இப்போ நமக்கு வந்து பனிப்பொழிவு தான் ரொம்ப தீவிரமாக இருக்குது. கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு சொல்லப்படும். இப்போ அந்த சாரல் மழை மற்றும் லேசான மழை மட்டும் இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் சில பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே இந்த மிதமான மழை, லேசான மழையெல்லாம் இந்த மாத இறுதியில தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு பெருமளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை கிடையாது. நிறைய பேர் ரெட் அலர்ட்லாம் வந்து கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடையாது. அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால தொடர்ந்து பனிப்பொழியினுடைய தாக்கம், அந்த குளிருடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும் தமிழ்நாட்டுல. ஏற்கனவே உங்களுக்கு அந்த நேரங்கள் சொன்னபடி அதிகாலை நேரங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதிகாலை இரண்டு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே காணப்படும். பல இடங்கள், அதாவது குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் உட்பட நமக்கு வந்து பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அ வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. ஆனா அதனால தமிழ்நாட்டுல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வரப்போகிற நாட்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. இதனால தமிழ்நாட்டுல பெருமளவு பாதிப்புகள் இல்லை. மீனவர்களுக்கு மட்டும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படும். எந்தெந்த பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் காற்றுடைய வேகம் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு இனி வரும் நாட்கள் அறிவிப்புகள் வரும். அதனால வங்கக்கடல்ல மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் பொறுத்தவரை இந்த மாத இறுதியில சற்று கவனமா இருங்க. ஏன்னா தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது உருவாக போது. தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பில்லை அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு மீனவர்களுக்கு எச்சரிக்கை கண்டிப்பா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துல வரலாறு காணாத மழை பொழிவுகள் தமிழ்நாட்டுல இருக்குமா அப்படிங்கிறதையும் நிச்சயமா உங்களுக்கு வந்து நம்ம சொல்றோம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் உள் மாவட்டம் தான். இன்னும் ஒரு பத்து நாள் தான். அதுக்கப்புறம் இந்த பனிப்பொழிவும் தமிழ்நாட்டை விட்டு விலகி போயிடும். ஒரு ஏழு முதல் பத்து நாட்களுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியா நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் நீங்க வந்து அதிகாலை நேரங்கள்ல நீங்க வானிலை அறிக்கை கேட்டு வரீங்க. தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் ஃபோன்ல வரும். தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் எத்தனை நாட்கள் இந்த வானிலை இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு மழை வாய்ப்புகள் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த பகுதிகள் மட்டும் நீங்க எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க.